தண்ணி இல்லைன்னா விவசாயம் இல்லை, விவசாயம் இல்லை தண்ணி இல்லை. ஸோ இதுதான் வந்து அடிப்படையான நோக்கம். தண்ணியை ரெகுலராக பயன்படுத்துறதுல நிறைய காலேஜஸ், கம்பெனிஸ், இண்டஸ்ட்ரி நிறைய இருந்தால் கூட தினம் தினமும் அதிகமாக தண்ணியை பயன்படுத்தக்கூடிய மக்கள் யாருன்னா விவசாய மக்கள் நம்ம தான். நம்ம தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது, தண்ணி அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்றத சூழலை புரிய வைக்கணும். இதை எப்படி சரி பண்ணணும், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையிலையும் எப்படி தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கோமோ, விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் நம்ம தண்ணியுடைய நிலை எப்படி இருக்குது, அதை எப்படி சிக்கனமாக பயன்படுத்தணுன்றதை மக்களுக்கு நம்ம விவசாயிகள் சொல்லி அனுப்பணுன்றதுக்காக தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கூட்டம். நாங்கள் நிறைய முறைகள், சின்ன சின்ன முறைகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். விவசாயி தண்ணியை எடுக்காமல் இருக்க முடியாது. அது கிணத்துலையும் சரி, ஓடையிலையோ ஆறுலையோ எதுலேயும் தண்ணி எடுத்து நம்ம விவசாயம் பண்ணி ஆகணும். அதே மாதிரி தண்ணியை சேமிக்கவும் நம்ம இனிமேல் செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. தண்ணி தினமும் எடுக்கிறோமா தவிர தண்ணியை சேமிக்கிற பணியை வந்து யாரும் செய்யறதில்லை. இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம தண்ணியை சேமிச்சா மட்டும்தான் தண்ணி எடுக்க முடியும், விவசாயம் பண்ண முடியும். இல்லைன்னா விவசாயம் இருக்கவே முடியாது. அதுக்கு சில வழிமுறைகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
என்னோட பேர் சாந்தினி பாலு. நான் இங்கே அபெக்ஸ் மெம்பராக இருக்கேன். நானும் ஒரு விவசாயி தான். ஸோ இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கோசரம் நான் வந்திருக்கேன். அது சரியாக இருக்கும், சரியில்லைன்னா அதுக்கப்புறம் இது முடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லலாம் தாராளமாக. என் மண் என் தண்ணீர். உண்மையா? உங்கள் குழந்தை எங்கேயாச்சும் போயிட்டு வந்தால் நீங்கள் கேட்பீங்கல்ல, நல்லா இருக்கிறியாப்பா, எப்படி இருக்கிற, இழைச்சி போயிட்ட, சாப்பிட்டியா, அது இது கேட்குறீங்கல்ல. உங்கள் மண் உங்கள் உயிர், ஒத்துக்கிறீங்களா? அப்போ நீங்கள் கேட்கணும்ல, நம்மளுக்கு எல்லாம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் பூமியில் இருக்கிறது விளையிறது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. அப்போ நல்லா இருக்கிறியான்னு கேட்டால் சந்தோஷப்படும், தெரியுங்களா? இந்த ராஜேந்திர சிங்குங்கிற ராஜஸ்தான் சேர்ந்தவர். இவர் என்ன சொல்றாருன்னா, when it rains, மழை பெய்யும் போது make it walk, when it runs, மழை தண்ணி ஓடும் இல்லைங்களா? மழை தண்ணி நிறைய வந்துச்சுன்னா இப்படி வாய்க்கால் மாதிரி ஓடும் இல்லையா? அந்த ஓடுற தண்ணியை நடக்க வைக்கணும். அதாவது அதோட ஸ்பீடை வந்து கம்மி பண்ணணும். When it walks, அது நடக்கும்போது அதை வந்து நிற்க வைக்கணும். மழை தண்ணி ரொம்ப பலமாக அடிக்கும் போது ஒரு மாதிரி கீழே தாழ்வான இடத்த நோக்கி போகும். அதை வந்து எப்படி வந்து ஓடும்போது அதை நிற்க வைக்கணும். அந்த நிற்க வச்சதை, ஐ மீன் நடக்கிறத நிற்க வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த நின்னதை உட்கார வைக்கணும். அதுக்கப்புறம் எங்கே உட்கார வைக்கணும்? நம்மளோட பூமி மேலே. ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், மழை நீர் சேமிப்பு. அந்த மழை தண்ணி வந்து வெளியே ரன் ஆஃப் ஆகும்போது, வெளியே போகும்போது என்ன ஆகும் நம்மளுக்கு?
நம்மளோட மேல் மண்ணும் சேர்ந்து அடிச்சிட்டு போகும். உங்க பூமியில என்ன போட்டிருக்கீங்க? பாக்கு, வாழை, மஞ்சள், கீரை, காய்கறிகள் எல்லாம் போட்டிருக்கிறீங்க. நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் விளைவிச்சு அது கரெக்டாக பராமரிச்சு அது கைக்கு வரும்போது சரியாக ஹார்வெஸ்ட் பண்ண முடியலன்னா, அது கரெக்டாக எடுக்க முடியலன்னா நமக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும். அதே மாதிரி நம்ம பூமியில் உழுகிற தண்ணி அதை ஒழுங்காக நம்ம ஹார்வெஸ்ட் சேமிக்கல அப்படின்னா நம்மளுக்கு அது நஷ்டம். நம்ம வந்து நம்ம நஷ்ட லாபம் எதில் பார்க்குறோம்? நம்மளுக்கு ஒரு பொருள் வந்து அது வித்தா தான் நம்ம வந்து அது லாபம் நஷ்டம் அப்படிங்கிறோம். ஆனால் இயற்கையாக கொடுக்குற சில ரிசோர்சஸ் இருக்கு. மழை தண்ணி ஒரு ரிசோர்ஸ் தான்.
Siruthuli அமைப்பு துளி துளியாக மழை நீரை சேமிக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்திற்காக நீங்கள் செய்கிற பணியில் நாங்கள் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னொன்று, இப்போ நீரும் விவசாயம், தண்ணீரும் விவசாயம் பிரிக்க முடியாத, எப்படி காற்றும் தண்ணீரும் மனித வாழ்க்கைக்கு உகந்ததோ அதுபோல் விவசாயம் மண்ணையும் பிரித்து விட முடியாது. அத்தகைய 116 ஏரிகளை கொண்டு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தமிழகத்தில் இந்த ஏரிகள் மன்னர் காலத்தில் துவக்கப்பட்டது. பிறகு 1970ஆம் ஆண்டு 39,702 ஏரிகள் இருந்ததாக புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. 5013 நீர்த்தேக்கங்கள், குளங்கள் இருந்ததாக புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. இப்பொழுது என்ன சொல்லுகிறது? 2000 ஏரிகள் காணவில்லை என்ற புள்ளி விவரங்களும் சொல்லுகிறார்கள். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று கோவை ஏன் அழைத்தார்கள்? நூற்பாலைகள், பஞ்சாலைகள் அனைத்தும் ஈரக்காற்றால் உற்பத்தி திறனாக அதிகமாக கொண்டு வருவதற்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஈரக்காற்றும் இந்த மண்ணும் தான் இவ்வளவு பெரிய புகழ்மிக்க இந்த கோவைக்கு பெயர் சேர்ந்த அந்த பகுதி மெல்ல மெல்ல தன்னுடைய அழிவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதை நாம் அனைவரும் சேர்ந்து நின்றால் மட்டும்தான் இதை காப்பாற்ற முடியும். ஒட்டுமொத்த விவசாயிகள் சார்பாக உங்களுக்கு நன்றியும் பாராட்டையும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக வந்து சிறுதுளியில் நம்ம குளங்கள், குட்டைகள், நீர்நிலைகள், அப்புறம் அந்த கெனால்ஸ் that carry water எல்லாமே வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பீரியாடிக்காக டீசில்ட் பண்ணி விவசாயிகள், ரெசிடென்ட்ஸு, இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. தண்ணி ஒரு செக்ஷனுக்கு போகிறதில்ல, எல்லா பக்கமும் போகிறதுனால எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி என்ன பண்ணணுமோ உங்கள் ஃபீட்பேக் எல்லாம் எடுத்துட்டு கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். இன்னும் நிறைய ஃபீட்பேக் கொடுங்க, எங்கெங்கே இருக்குது என்ன இருக்குங்கிறது சொல்லுங்கள். சிறுதுளியை இன்னும் நல்லா யூஸ் பண்ணுங்க. நீங்கள் நாங்கள் வேற நீங்கள் வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். நீங்களும் siruthuli தான் எல்லாரும். நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் வச்சு தான் நாங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்கிறோம். இப்போ நாங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னா, நமக்கு என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, சென்னை மாதிரி பலமான மழையெல்லாம் ரொம்ப மழையெல்லாம் பெய்யறது இல்லைங்க. இந்த மழைக்கே வந்து கேரிங் கெப்பாசிட்டி வந்து பத்தாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் எல்லாத்தையும் வந்து சரி பண்ணணுங்கிறோம். இல்லைன்னா என்ன ஆகும்னா, ஒரு பெரிய மழை சென்னை மாதிரி வந்ததுன்னா அதோட கான்சிக்வன்சஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறது. ஏன்னா தண்ணி வந்து நிற்காது, ஸ்பீடு ஜாஸ்தி அந்த வாட்டம் இருக்கிறதுனால. அதையும் நாங்கள் எல்லாம் என்னங்கிறது ஆலோசித்து எப்படி பண்ணணுமோ பண்ணிட்டு இருக்கோம். பீரியாடிக்காக கவர்மெண்ட்டுக்கு ரெப்ரசென்ட் பண்ணுறோம், டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் பண்ணுறோம், ஸ்டேட் லெவல்லையும் பண்ணுறோம். விவசாயி மாத்திரம் இல்லை, இது வந்து 22 மார்ச் ஆரம்பித்தோம். School, college, trade, industry, health care, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் எல்லாம் யார் யார் பலதரப்புப்பட்ட மக்களையும் போய் இது சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறது தான் வந்து ஒரு முயற்சியாக இருக்குது. இதில் வந்து உங்கள் பங்கு, நீங்கள் தான் siruthuli. நாங்கள் ஏதோ ஒரு ஆஃபீஸ் இருக்குது, பில்டிங் இருக்குது, சிறுதுளின்னு இல்லை, நீங்கள் தான் siruthuli. நீங்கள் எப்படி பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். உங்க கூட சேர்ந்து வேலை செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். மிக்க நன்றி.